தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் ராஜகுமார் ஆலோசனை. வாக்குச்சாவடிகளில் செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடு மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி உள்ளிட்டோருடன் கேட்டறிந்தார். சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறைதான் பிரதமர் மோடியின் குடும்பம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் இருபது பேரின் ஊழல் வழக்கு நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக நாளேட்டில் வெளியான செய்தியை சுட்டிக்காட்டி பதிவு. காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தார் குத்துச்சண்டை வீரர் விஜேந்தர் சிங். மக்களுக்கு சேவையாற்ற பாஜகவில் சேர்ந்ததாக விளக்கம். தான் வைத்திருக்க வேண்டும் என்பதில் மாற்றமில்லை என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். புகாருக்கு பிறகு கருணாநிதி நினைவிட அருங்காட்சியகத்தில் இருபது நிமிட ஒளி ஒளி காட்சிகள் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் விளக்கம். நாமக்கல் அருகே ஸ்ரீ குமரன் பஸ் நிறுவன உரிமையாளர் சந்திரசேகரன் வீட்டில் பதினைந்து கோடி ரூபாய் பறிமுதல் என தகவல். தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்ததாக எழுந்த புகாரில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் உடல்நிலை சீராக இருப்பதாக திகார் சிறை நிர்வாகம் அறிக்கை. உடல் எடை அறுபத்தி ஐந்து கிலோவாக தொடர்வதாகவும் எடை குறையவில்லை என்றும் ஆம் ஆத்மி புகாருக்கு விளக்கம். தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வட உள் மாவட்டங்களில் நூற்று ஆறு டிகிரி பாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவாகும். கடலோர பகுதிகளில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி வரை வெப்பநிலை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. வயநாடு மக்களவை தொகுதியில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார் ராகுல் காந்தி. தொண்டர்கள் புடைசூழ பிரம்மாண்ட பேரணியாக சென்று மனுவை அளித்தார்.
Do solemnly affirm that I will bear true faith and allegiance to the Constitution.
தைவானில் ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கட்டடங்கள் இடிந்து விழுந்ததில் ஏழு பேர் உயிரிழப்பு, எழுநூறுக்கும் மேற்பட்டோர் காயம். மயிலாடுதுறை நகரத்திற்குள் சிறுத்தை நடமாட்டம். மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் என்று வனத்துறை எச்சரிக்கை.
முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாய் வெள்ள நிவாரணம் வழங்க உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல். இடைக்கால நிவாரணமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் வழங்கவும் கோரிக்கை. சவரன் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாயாக உயர்ந்து புதிய உச்சம் தொட்ட ஆபரண தங்கம். வெள்ளி விலையும் கிலோவிற்கு இரண்டாயிரம் ரூபாய் அதிகரிப்பு. தமிழ்நாட்டில் நான்கு நாட்கள் வாக்கு சேகரிக்க பிரதமர் மோடி திட்டம். ஒன்பதாம் தேதி வேலூரில் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து பரப்புரை. ஏப்ரல் பதினொன்று அல்லது பனிரெண்டாம் தேதி ராகுல் காந்தி தமிழகத்திற்கு வர இருப்பதாக தகவல். காங்கிரஸ் மற்றும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை செய்ய உள்ளார். திருவண்ணாமலையில் நடைபயிற்சி சென்றபோது வாக்கு சேகரித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாலையோர கடையில் தேநீர் அருந்தினார். சுவரில் சின்னம் வரைய அனுமதிக்கவில்லை என்றால் மகளிர் உரிமை தொகையை நிறுத்திவிடுவோம் என்று திமுகவினர் மிரட்டுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. உரிமை தொகையை நிறுத்தினால் சும்மாவிட மாட்டேன் என்றும் பேச்சு. பிரதமர் மற்றும் அமித்ஷாவை போல முதலமைச்சரால் வாகன பேரணி செல்ல முடியுமா? பிரதமரை விமர்சித்த முதலமைச்சருக்கு அண்ணாமலை கேள்வி. வாக்குப்பதிவு மற்றும் கட்டுப்பாட்டு இயந்திரங்களுக்கு நடுவே ஒப்புகைச்சீட்டு இயந்திரத்தை இணைக்க திமுக எதிர்ப்பு. ஒவ்வொரு தொகுதியிலும் இரண்டு விழுக்காடு வாக்குகள் பிழையாகும் என்று ஆர் எஸ் பாரதி குற்றச்சாட்டு.
இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் இரண்டு பர்சன்ட் வரை நடப்பதற்கு வாய்ப்பு என்று சொன்னால் ஏறத்தாழ நாற்பத்தாறாயிரம் வாக்குகள் வரையிலே இதுபோல தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
பாஜக வேட்பாளரை ஆதரித்து திருவொற்றியூர் பகுதியில் திறந்த வாகனத்தில் பரப்புரையில் ஈடுபட்ட நடிகை நமிதா. பால் கனகராஜ் உங்களில் ஒருவர், உங்களுக்காக ஒருவர் என்று கூறி வாக்கு சேகரித்தார்.
தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். ஜெய் ஹிந்த்.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி கோவையில் போலீசார் கொடி அணிவகுப்பு நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், விவரங்கள்.
நந்தா, கோவையில் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க வர வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் வலியுறுத்தும் வகையில் துணை ராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அம அமலானதை தொடர்ந்து பதட்டம் நிறைந்த பகுதிகளில் தேர்தல் அமைதியாக நடைபெறவும் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக போலீஸ் அணிவகுப்புகள் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று காந்திபுரத்தில் இந்த கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சியானது கோவை மாநகர் காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் கொடி அசைத்து துவக்கப்பட்டது.
இந்த அணிவகுப்பில் கோவை மாநகர காவல்துறையினர் நூத்தி எழுபது பேரும் பேராமிலிட்டரி போர்ஸ் அறுபது பேரும் கலந்து கொண்டனர். இந்த அணிவகுப்பானது காந்திபுரத்திலிருந்து கிராஸ்கட் சாலை வழியாக சென்று சிவானந்த காலனி சென்றடைந்தது. மேலும் போலீசார் சாலை எங்கும் துப்பாக்கி ஏந்தியபடி பொதுமக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்ற உணர்த்தும் வகையில் அணிவகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நந்தா.
நன்றி சுரேஷ் விரிவான விவரங்களுக்கு. பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் இருபத்தி ஐந்து பேரில் இருபது பேர் மீதான ஊழல் வழக்குகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார். தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் இருபத்தி ஐந்து பேரில் இருபது பேர் மீதான ஊழல் வழக்குகளில் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மூன்று பேர் மீதான வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஆங்கில நாளேட்டில் தகவல் வெளியானதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். பத்தாண்டுகால பாஜக ஆட்சி இந்தியாவின் உயர் விசாரணை அமைப்புகளை இழிவான நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருப்பதாகவும் விமர்சித்திருக்கிறார். ஊழல்வாதிகளை கட்சியில் இணைத்து உத்தமர்களாக்கிவிட்டு ஊழலை ஒழிப்போம் என்று பிரதமர் பொய் கூறுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். பிரதமர் மோடியின் குடும்பம் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மற்றும் சிபிஐ தான் எனவும் முதலமைச்சர் காட்டமாக விமர்சித்துள்ளார். கச்சத்தீவு மட்டுமல்ல, காவிரி பிரச்சினைக்கும் திமுக காங்கிரஸ் தான் காரணம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியிருக்கிறார். காஞ்சிபுரத்தில் அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட அவர், இலங்கை தமிழர்கள் இனப்படுகொலைக்கு காரணம் திமுக காங்கிரஸ் கட்சிகள்தான் என்று கூறினார்.
திமுக காங்கிரஸ் கச்சத்தீவு மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்கே எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை யாரும் நினை மறந்துடாதீங்க.